ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நமக. குரு வாழ்க, குருவே துணை. கடகராசி கடக லக்கணக்காரங்களே, இந்த வீடியோவில் உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான தடை தாமதங்கள், வருமான குறைபாடு, வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா கஷ்டங்களுக்கும் ஒட்டு மொத்தமாக செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அது என்ன கோவில் அப்படின்றதையும் இதில் நீங்கள் தெரிஞ்சிக்க போகிறீங்க. கடகம் முத்து சிதறலாக ஒளிரும் வானவெளியில் நண்டு போல நட்சத்திர கூட்டமைப்பை உடையது தான் கடகம். 12 ராசிகளில் ஈர்ப்பும் வசீகர சக்தியும் ஏராளம் பெற்றது கடகம். அமுதை பொழியும் சந்திரன் கடகத்தை முழுமையாக ஆள்கிறார். அவர் அழகு குறையாமல் பார்த்து கொள்கிறார். அதாவது நண்டு கொழுத்தால் வலையில் தங்காது என்பார்கள். அதுபோல 40 ரூபாய் கையில் வைத்துக்கொண்டு 4000க்கு விலை பேசக்கூடிய நல்ல திறமையும் உங்ககிட்ட இருக்கும். 4 நிமிஷத்தில் பேசுபவரின் நாடியை பிடித்து பார்ப்பதில் சூரர்கள் நீங்கள்தான். சந்திரன் கிட்டத்தட்ட 2.25 நாட்களுக்குள் ஒரு ராசியை கடந்துவிடும். உங்களை ஆளும் சந்திரன் பேச்சிலும் செயலிலும் துரிதம் காணப்படும். எதிரியின் எதிரியை நண்பராக்கிக் கொள்ளும் பகடக்காய் தந்திரியும் உங்களுக்கு தெரியும். எதை செய்தாலும் அதில் ஒரு நோக்கம் இருக்கும். இதுக்காகத்தான் அவர் இங்கு நின்று பேசிக்கிட்டு இருந்தாரா என்று உங்களை கவனிப்பார்கள். நண்டானுக்கு இடம் கொடேல் என்றொரு ஜோதிட பழமொழி உண்டு. ஏனெனில் எதில் நுழைந்தாலும் உங்கள் அதிகாரத்தையும் ஆளுமையும் நிலைநிறுத்துவீர்கள். அன்பும் பேச்சும் நிர்வாகத்திறனும் முழு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து நிறுத்தும் உங்களுடைய திறமை. அதிகாரத்தில் உள்ளவர்கள் வலுவிழப்பார்கள் உங்களிடம். ஆம், அதிகாரத்தில் உள்ளவர்களையும் வலுவிழக்கச் செய்யும் ஆற்றல் மிகுந்தவர்கள் நீங்கள். உங்களின் ராசிநாதனான சந்திரனை மனோகாரகன் என்று அழைக்கிறது ஜோதிட சாஸ்திரம். ஒருவரின் மனதை சந்திரன்தான் தீர்மானிக்கிறது என்று ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. நீங்கள் வெகு சீக்கிரமாக அடுத்தவர்களின் மனதில் இடம் பிடிப்பீர்கள். அவ்வளோ சீக்கிரம் உங்களை மறக்க முடியுமா என்பார்கள் உங்களிடம் பழகியவர்கள். அதே போல மனது சரியில்லை எனில் உடம்பும் சரியில்லாமல் போகும். அதே சந்திரன்தான் தாய்ஸ்தானத்தை பற்றியும் சொல்கிறார். உங்களின் தாய்ஸ்தானத்திற்குரிய கிரகம் 4ஆம் இடத்திற்கு அதிபதி சுக்கிரன் வருகிறார். உங்களுக்கு பாதகாதிபதியும் அவரேதான். அதனால் தாய்க்கும் உங்களுக்கும் கொஞ்சம் இடைவெளி இருக்குங்க. எங்க அம்மா என்ன புரிஞ்சிக்கவே இல்லை என்ற வருத்தம் இருக்கும். சந்திரனை சர்வகாலாபிதம் என்பார்கள். ஆயக்கலைகளும் சிறு முயற்சியிலேயே கைவரப் பெறக்கூடியவர்கள். சந்திரன் தேய்ந்து வளர்ந்து மறைவது போல பல நிலைகளை உடையது. ஒரு காரியத்தை முடிக்க சாமதாண்ட பேதம் என அனைத்து யுக்திகளையும் கையாளுவீர்கள். பௌர்ணமி சந்திரனு போல சில விஷயங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அமாவாசை சந்திரனை போல மற்றவர்களை வைத்து காய் நகர்த்தவும் செய்வீர்கள். ராஜதந்திர கலையை சந்திரன் கற்றுக் கொடுப்பார். கடகராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்திற்கு உரியவர் சூரியன். அதனால்தான் என்னவோ சுளீரென்று கோபத்தோடு சுருக்கென்று ஊசி தைத்தார் போல பேசுவீர்கள். வார்த்தைகளை தீப்பந்து போல அள்ளி வீசுவீர்கள். பிடித்துவிட்டால் அதாவது பாசமாக பேசுவீர்கள். எப்படி? முதலில் ஏதாவது சாப்பிடுவோம், அப்புறம் பேசுவோம் அப்படின்னு விருந்தோம்பலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதனால தான் இந்த ராசியை சோறு போடும் ராசி அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா போல இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தாயன்பு கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தனையும் உங்ககிட்ட இருக்குங்க. கோபம் இருந்தாலும் குணம் இருக்கும். தாய் எதுக்காக பிள்ளையை அடிப்பாங்க? நல்லா சாப்பிட்றா, நல்லா படிடா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த விதத்தில் நீங்கள் தாய் அன்பு கொண்டவர்கள். அதே போல் கஜினி முகமது போல தொடர் படையெடுப்பு நடத்தினா கூட எடுத்த வேலையை முடிக்காம விடவே மாட்டீங்க. இளைய சகோதரர் மீது பாசம் வைத்திருப்பதனாலே எந்த படைகளும் உங்களை கண்டு அஞ்சும். நான்காம் இடத்திற்கு துலா சுக்கிரன் அதிபதியாக வருகிறது. சுக்கிரன் கட்டிடக்காரனாக இருக்கிறான். அதனால் அதிநவீனமான வீடு கட்ட வேண்டும் என்ற ஆசை ரொம்ப நாளாக இருக்குங்க உங்களுக்கு. வசிக்கும் வீட்டையே உங்களில் பலர் சந்திரன் போல பளிச்சுன்னு அழகாக வச்சுக்குங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு, அதாவது குழந்தையை கூறும் இடமாக விருச்சக செவ்வாய் வருகிறதுங்க. மேஷத்திற்கு விருச்சகத்திற்கும் அதிபதி செவ்வாய் தான். ஆனால் செவ்வாய் மேஷம் எமோஷனாக இருக்கும். விருச்சக செவ்வாய் கொஞ்சம் நாசுக்காக இருக்குங்க. எனவே பையன் எவ்வளவுதான் நல்லா படித்தா கூட கெடுத்து விடக்கூடாது நாம் புகழ்ந்து அப்படின்ற தோணியில் கண்டுக்காமல் போவீங்க. இன்னும் படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டவும் கொஞ்சம் தயங்குவீங்க. உள்ள பாசம் வச்சு வெளியில் வந்து பார்த்தீன்னு சொன்னால் அதை காட்டிக்காமல் இருப்பீங்க. ஆனால் குழந்தைங்க இல்லாத சமயத்தில் ரொம்ப பெருமையாக பேசுவீங்க. ஆறாம் இடத்துக்கு அதிபதியாக குரு வராருங்க. எவ்வளோ வந்தாலும் கையில் தங்க மாட்டேங்குதே, சரியான ஓட்ட கைப்பா என் கை அப்படின்னு நீங்களே உங்களை நொந்துக்குவீங்க. பொது காரியங்களுக்கு ஏழை எளியவர்களுக்கு உங்கள் பணம் சென்றால் உங்களுக்கு நல்லது. ஏனெனில் ஆறாம் இடம் என்பது நோய், கடன், எதிரி ஸ்தானத்திற்கு உரியது. அதற்கு குரு அதிபதியாக வர்றதுனால இப்படி நீங்கள் செலவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அது பரிகாரமாக இருக்குங்க. அதே போல் படுத்த படுக்கையாகவே இருக்க மாட்டீங்க. இன்னைக்கு நோய் சரியில்லை படுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உடனே அடுத்த நாள் வந்து பார்த்தீன்னு சொன்னால் வேலைக்கு கிளம்பிடுவீங்க. அப்படிப்பட்ட சுறுசுறுப்பானவங்க நீங்கள். பொதுவாக கல்லீரல், பல், கால்வலி இப்படி ஏதாவது நோய்கள் வந்து போகுங்க. கவனமாக இருக்கணும். சாப்பிடும்போது ஏதாவது தொந்தரவு இருக்கும், அதையும் பார்த்துக்குங்க. வயிறு ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்கள் வயிறு சென்சிட்டிவான வயிறுன்னு சொல்ல வரேன்.
ஆறாம் இடம் என்பது எதிரிகளை உருவாக்கக்கூடிய இடம். அதற்கு குருவே அதிபதியாக வருகிறார். அதனால் எவர் உங்கள் கொள்கைகளை ஆதரிக்கிறார்களோ அவரே உங்களுக்கு எதிர்ப்பாக இருப்பார்கள். மிகையாக புகழ்ந்தால் அங்கு ஏதோ புகைகிறது என்று உணர்ந்து ஒதுங்குங்கள். ஆம், அதிகமாக புகழ்வர்களைக் கண்டு ஒதுங்கி நில்லுங்கள். அருகில் இருப்போர் தோண்டும் குழியில் விழுந்து விடாதீர்கள். இன்னொரு யோகமும் உங்களுக்கு உண்டுங்க. எதிரி உருவான உடனே விஸ்வரூபம் எடுப்பீர்கள். ஆமாங்க, உங்களுக்கு எதிரின்னு தெரிஞ்ச உடனே உங்கள் விஸ்வரூபத்தை அளவிட முடியாது, அந்த அளவுக்கு எடுப்பீங்க. எதிரி இல்லையெனில் நீங்கள் இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். புரியுதா? அப்போது எதிரி இருந்துக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்ல வரேன். அந்த ஆள் அப்படி சொன்னதால தாயா இவர் இந்த வேலையை முடிச்சாரு அப்படின்னு உங்கள் காதுபடவே பேசுவாங்க. அப்போது உங்களுக்கு எதிர்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் உயர்ந்து நிற்கிறீங்க. சிறிய சிறிய கடன்கள் இருந்து கொண்டே தாங்க இருக்கும். மனைவி அல்லது பிள்ளைகள் பேரில் அசையா சொத்து இருக்கிறது நல்லது. இது வரைக்கும் வாங்கலைன்னா வாங்கி போடுங்க, அந்த சொத்து வளரும். உங்களின் வாழ்க்கை துணையை பற்றி சொல்லணும்னா 7ஆம் இடத்துக்கு அதிபதி சனியாக வராரு. திருமண வாழ்க்கை த்ரில்லாக இருக்குங்க. காரசாரமான விவாதம் பறக்கும். ஏழுக்குரியவர் சனி மந்தன். அதனால் சந்திரன் ஆதிக்கத்தில் நீங்களோ வாயுவின் வேகம். பாருங்க, 2.25 நாளில் நீங்கள் ஒரு ராசியை கடக்கும் உங்கள் ராசிநாதன். அவர் 2.5 வருஷம் எடுத்துக்குவார். அப்போது நீங்கள் வேகமாகவும் அவங்க மெதுவாகவும் போகிறதுனால வாதங்கள் விவாதங்கள் இயற்கையாக அது ஒரு ஜாலியாகவும் இருக்குங்க. அதனாலேயே வாழ்க்கை துணைவர் உங்களின் விவேகத்தை வேகத்தையும் புரிந்து கொள்ள மாட்டார். எனக்கு அவர் சொல்கிறது நல்லா புரியுது, ஆனால் நான் சொல்கிறது அவருக்கு புரிய மாட்டேங்குது என்கிற அலுப்பு இருக்கும். சரி, இவங்க இப்படித்தான் என்று நகர்ந்து கொண்டே இருப்பீர்கள். உங்களின் சொந்த ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டுப்போயிருந்தால் திருமண வாழ்வில் தடுமாற்றங்கள் அதிகரிக்கும். பொருத்தம் பார்க்கும் பொழுது வருங்கால தசாபுத்திகளை கணக்கிட்டு அதற்கு ஏற்றாற் போல நீங்கள் துணையை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப அவசியங்க. உங்களின் 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானத்திற்கு ஆயுள்காரகன் சனி அதிபதியாக வராரு. அதனால் உங்களுக்கு தீர்க்க ஆயுள் உண்டுங்க. வாழ்க்கை துணை வழி உறவுகளில் பெரிய ஆதரவுகள் இருக்கும் என்று சொல்ல முடியாது. திடீர் தொலைதூர பயணங்கள் மேற்கொள்வீர்கள். இன்னும் 3 மணி நேரத்தில் நான் ஸ்டேஷனில் இருக்கணும் என்பது போல அடிக்கடி சொல்லுவீங்க. தந்தையை பற்றி விளக்கும் 9ஆம் இடத்தை பாக்கியஸ்தானம் என்பார்கள். இதற்கு அதிபதியாக குரு வருகிறார். நீ பிறந்த உடனே தான் உங்கள் அப்பா முன்னுக்கு வந்தார் என்று சொல்வார்கள். ஆமாங்க, நீங்கள் பிறந்த பிறகு உங்கள் அப்பா நல்ல நிலைமைக்கு வந்திருப்பார். பாரம்பரியமிக்க வசதியான குடும்பத்தில் பிறந்தாலும் முன்னோர்கள் சொத்து முக்கியத்துவம் தராமல் சுய சம்பாதியத்தில் மகிழ்ச்சியோடு நீங்கள் வாழ்வீங்க. தந்தையை விட 16 அடி முன்னுக்கு பாய்வீங்க. ஆமாம், தந்தை எட்டினா நீங்கள் 16 அடி பாய்வீங்க.
ஆனாலும் சுமூகமான உறவு குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். எல்லாத்துக்கும் அப்பாவை கேட்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருப்பீர்கள். 10ஆம் இடத்திற்கு ஜீவனஸ்தானம் என்பார்கள். அதற்கு அதிபதியாக செவ்வாய் வரார். உங்களுக்கு பிரபல யோகாதிபதியாகவும் செவ்வாய் இருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறுவதோ, சிறிய வேலையிலிருந்து பெரிய வேலைக்கு வருடக்கணக்கில் காத்திருந்து நகர்வதோ உங்களுக்கு சரி வராது. 2 வருஷம் இருந்தால் அந்த ஷேர் கொடுப்பாங்க, அவ்வளவுதானே என்று சிறிய ஆசைகளை நம்பிக்கையற்று பேசுவீர்கள். பெருசாக எதிர்பார்ப்பீங்க, சீக்கிரமாக முன்னேறணும்னு நினைப்பீங்க. உங்களுக்கு காவல்துறை, இராணுவம், மரேஞ்ச் இன்ஜினியரிங்கு இது போன்ற செவ்வாயினுடைய காரகத்துவங்கள் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. 11ஆம் இடமான மூத்த சகோதர ஸ்தானத்திற்கு பாதகாதிபதியாகவும் சுக்கிரன் வராரு. மூத்த சகோதர சகோதரி பெரிய அளவில் ஒன்றும் உங்களுக்கு உதவியாக இருக்க மாட்டாங்க. உங்களால் அவர்களுக்கு பயன்படும்படி இருக்குமே தவிர அவர்களால் உங்களுக்கு பயன் இல்லை அப்படின்னு சொல்லலாம். வெளியில் சொல்ல முடியாத பாதி விஷயங்களை விழுங்குவீங்க. சயன சுகஸ்தானத்துக்கு மோட்சஸ்தானத்துக்கு உங்களுக்கு புதன் வருவதால் ஆழ்நிலை தூக்கம் இருக்காதுங்க. புதன் புத்தியில் விழிப்பை குறித்தால் தூங்கா கிரகம் என்று சொல்வார்கள். அப்போது தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுவீங்க. சந்திரன் முழு ஆதிக்கத்தில் கடகராசி வர்றதுனால குங்குமம் மணக்கும் கோயில்கள் என்றாலே நீங்கள் குதூகலமாவீர்கள். ஆமாங்க, இப்போ உங்களுக்கு பரிகாரம்தான். இப்படிப்பட்ட குணங்கள் இருந்தாலும் உங்களுக்கு சந்திரனுடைய முழு ஆதிக்கம் வருது. அப்போது சந்திரன் முழு ஆதிக்கம் வர்றது குங்குமம் மணக்கும் கோயில்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் போனாலே உங்களுக்கு ஒரு குதூகலம் வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு கோயில் தான் நாம் இப்போ சொல்ல போகிறது. திருமியச்சூர். திருமியச்சூர் லலிதா பரமேஸ்வரி ஆலயம். பொதுவாகவே சந்திரன் ஆளுமையில் உள்ளவர்களுக்கு அம்பாள் வழிபாடு எப்பொழுதும் நல்லதுங்க. சக்தி வழிபாட்டினுடைய இதய துடிப்பு போன்றது லலிதா சகஸ்ரநாமம். இங்கு அர்ச்சனை என்றால் அர்ச்சிப்பது சகஸ்ரநாமம், அதுவும் லலிதா சகஸ்ரநாமம் தான். இங்கு லலிதாம்பிகை ராஜ தர்பார் போன்று அரியணையில் வீற்றிருக்கிறார். அகத்தியர் லலிதா நவரத்ன மாலை எனும் அற்புத நூலை இங்குதான் இயற்றினார். கால்களை கொலுசுகளோடு கொஞ்சம் லலிதாம்பிகை தரிசியுங்கள். ஆமாங்க, நீங்கள் தரிசிக்கும் போது கால்களை கொலுசு அணிஞ்சிக்கிட்டு போங்க. அங்கே தெய்வத்தின் காலையும் பாருங்க, நல்லா இருக்கும் உங்கள் வாழ்க்கை. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், கும்பகோணம், காரைக்கால் மற்றும் மயிலாடுதுறையிலிருந்து நீங்கள் போகும்பொழுது பேரளம் எனும் ஊரிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் இருக்குங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் போய் வாங்க. என்னைக்கு போகலாம், எப்படி போகலாம் அப்படின்றது உங்களுக்கு ஒரு குழப்பங்கள் இருக்கும்.
நீங்கள் பிறந்த கிழமையில் போகலாம், நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தில் போகலாம். போகிற அன்னைக்கு சந்திராஷ்டம் இல்லாத ஒரு நாளாக பார்த்து போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா திருப்பங்களும் நடக்கும், எல்லா ஏற்றங்களும் உங்களை தேடி வரும். உங்ககிட்ட பிரிஞ்சு போனவங்க உங்களை தேடி வருவாங்க. தொழில் நன்றாக இருக்கும், குடும்பம் நன்றாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். அத்தனையும் மகிழ்ச்சியை தரக்கூடியது இந்த தலம் உங்களுக்கு. இதுவரை பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.